வணக்கம் அன்பான நேயர்களுக்கு, நீங்கள் இப்பதிவினை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மறந்துவிட வேண்டாம். பின்வரும் விடயங்களில் நீங்கள் வெட்கப்பட வேண்டாம். நான் அழகாக இல்லை என்று வெட்கப்பட வேண்டாம். அழகை விட அறிவும் அன்பும் தான் முக்கியம். மலிவான ஆடைகளை உடுத்துகிறேன் என்று வெட்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்கள் ஆடைகள் உங்கள் திறமையை குறைக்கப் போவதில்லை. ஏழ்மையான பெற்றோர் இருப்பதாக நீங்கள் வெட்கப்பட வேண்டாம். இப்போது அவர்கள் இல்லாமல் நீங்கள் இல்லை. ஏழை நண்பர்கள் எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் வெட்கப்பட வேண்டாம். உங்கள் நட்பில் உண்மையான கடைசி வரை இருந்தால் போதும். எளிமையான வாழ்க்கை வாழ்கிறேன் என்று நீங்கள் வெட்கப்பட வேண்டாம். வெற்றிக்கு ஒருபோதும் உங்கள் தோற்றத்தை வெற்று வைத்து தீர்மானிக்க முடியாது. வருமானம் குறைவான தொழில் செய்கிறேன் என்று நீங்கள் வெட்கப்பட வேண்டாம். உங்கள் உழைப்பில் நேர்மையாக இருந்தால் போதும். பணம் அதிகமாக இல்லையே என்று நீங்கள் வெட்கப்பட வேண்டாம். நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தால் போதும். அடுத்தவர்களைப் போல கார் பங்களா இல்லையே என்று நீங்கள் வெட்கப்பட வேண்டாம். நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தால் போதும். உடம்பு குண்டாக இருக்கிறதே என்று நீங்கள் வெட்கப்பட வேண்டாம். இறைவன் கொடுத்த உடம்பை நீங்கள் அழகாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பிறருக்கு தானமாக கொடுக்க ஏதும் இல்லையே என்று நீங்கள் வெட்கப்பட வேண்டாம். உங்கள் அன்பையும் புன்னகையையும் தாராளமாக கொடுங்கள். இதைவிட தானம் வேறை எதுவும் இல்லை. இவற்றில் உண்மையாக இருங்கள். நீங்களே உண்மையாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.